எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்க. வன்னியர் சமூகத்துக்குள்ள நாங்களும் திருமண தகவல் மையங்களை வச்சிருக்கோம் அப்படின்ற பெயர்ல வன்னியர் மக்களை குறிவைத்து மிகப்பெரிய ஒரு ஸ்கேம் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவத்தை, ஒரு செய்தியை இன்னைக்கு கும்பகோணம் பகுதியை சார்ந்த ஜெகன் அப்படின்னு சொல்லப்படும் ஒரு சொந்தம் வந்து எனக்கு போன் போட்டு சொன்னாரு. அந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே மிகப்பெரிய வருத்தம் ஆயிடுச்சு. அந்த வருத்தத்தோட விளிம்பா அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, கண்டிப்பா இதை நம்ம மக்கள் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா விழிப்புணர்வா எடுத்துட்டு போய் சேருங்க. வன்னியர் சமூகத்துக்குள்ள இனிமேல் இருக்கிற என்னுடைய தம்பிகளோ தங்கைகளோ இப்படி வந்து பாத்தீங்கன்னா திருமணத்துக்காக இப்படியாப்பட்ட த- தகவல் மையங்கள்ல அவங்களுடைய டீட்டெயிலை கொடுத்தாங்க அப்படின்னா அதன்பால் வந்து பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயுமே அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏமாறக்கூடாது அப்படின்ற ஒரு பெரும் கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாரு. அவர் என்ன பேசுறாரு அப்படின்ற விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா நான் காணொலியோட இறுதியில வந்து பாத்தீங்கன்னா பதிவு பண்றேன். வாய்ஸ் ஓவரா வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுமே அந்த விஷயத்தை கேளுங்க. அதற்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நான் சில விஷயங்களை இந்த சமூகத்துக்குள்ள சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். குறிப்பா வன்னியர் சமூகத்துடைய இந்த திருமண தகவல் மையங்களை வந்து பாத்தீங்கன்னா பலர் வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்கிறாங்க. நாங்களும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வரன் தேடி கொடுக்கிறோம் அப்படின்ற ஒரு சொல்ல வச்சுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா பல வன்னியர்களே வந்து பாத்தீங்கன்னா இப்படியாப்பட்ட வேலையை செய்யறாங்களா, இல்ல உண்மையாகவே வரன் தேடி தான் கொடுக்குறாங்களா அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியை வந்து பாத்தீங்கன்னா முன்வைக்குது. ஏன்னா கும்பகோணத்தை சேர்ந்த வந்து பாத்தீங்கன்னா இவருடைய ப்ரொஃபைல் வந்து பாத்தீங்கன்னா மதுரையை சார்ந்த ஒரு திருமண தகவல் மையத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா போயிருக்கு. அங்கிருந்து வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு போனை போட்டு வந்து பாத்தீங்கன்னா சில ஃபோர்ஜரி வேலையை பார்த்திருக்காங்க. இதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவரு மிகப்பெரிய சங்கடமா வந்து பாத்தீங்கன்னா சொன்னாரு. வரன் தேடுற ஒவ்வொரு வன்னியகுல சத்திரிய ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, ஆண்களுடைய குடும்பமா இருந்தாலும் சரி, பெண்களுடைய குடும்பமா இருந்தாலும் சரி, முடிந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பாதுகாப்பா இருங்க. பாதுகாப்பு முறையில வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொஃபைல வந்து பாத்தீங்கன்னா கொடுங்க. யாராவது வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து வரன் தேடி கொடுக்குறோம், யாராவது வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து பொண்ணை வந்து பார்த்துட்டோம், யாரை நாங்க வந்து பாத்தீங்கன்னா நல்ல மாப்பிள்ளைய வச்சிருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு போன் கால் மூலமாக யாராவது வந்தாங்க அப்படின்னா எனக்கு இதுல விருப்பம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருங்க. ஏன்னா இல்ல அப்படின்னா நீங்க முடிந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாதிப்புக்குள்ளாவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொந்தமா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க. அதை முடிந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வன்னியர்களும் வந்து காது கொடுத்து கேளுங்க. காது கொடுத்து கேட்கறது மட்டும் கிடையாது, ஒவ்வொரு வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த செய்தியை சுற்றத்தாருக்கு வந்து பாத்தீங்கன்னா பகிர்ந்து நம்ம மக்களை விழிப்புணர்வா வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்குங்க அப்படின்னு அன்போட வந்து பாத்தீங்கன்னா Vimal Varman இந்த காணொலி மூலமாக ஒவ்வொரு வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் சொல்லிக்க கடமை பட்டிருக்க.
ஹலோ.
ஆ சொல்லுங்கண்ணா.
ஆ
இது நான் கால் ரெக்கார்ட் பண்ணிட்டேன். ஸோ உங்கள் பிரச்சனை நீங்கள் சொன்னீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
சரிங்க.
ஏன்னா அது அது எப்படி உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணாங்க, நீங்கள் எங்கே உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து, அதாவது வந்து உங்களுடைய அந்த ப்ரொஃபைலை எங்கே யார்கிட்ட கொடுத்துருந்தீங்க?
நான் வந்து என்னோட ப்ரொஃபைல் வந்து நம்ம வன்னியர் சமுதாயம் சம்பந்தப்பட்ட ஆஹ், தகவல் மையத்துல தான் சகோ கொடுத்துருக்குறேன்.
எங்க கும்பகோணங்களா?
இவங்களுக்குன்னு கும்பகோணத்துல கொடுத்துருக்கேன்.
ஆ சரிங்க.
ஆனா இவங்க வந்து மதுரையில இருந்து பேசுறேன்னு சொன்னாங்க.
ஆ ஆ
மதுரையில இருந்து பேசுறோம் அப்படின்னு சொன்னாங்க. மதுரையில எல்லாம் வந்து நாங்க எதுவும் கொடுக்க கிடையாது அப்படின்னா, இல்ல வன்னியர் சங்கம் மூலியமா உங்களோட ஜாதகம் எங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ சரி.
சரிங்க, அப்படி இருந்தாலும் நான் கும்பகோணம் உங்க ஆபீஸை கூட என்னால பார்க்க முடியாது. சப்போஸ் நீங்க ஏதாச்சும் சர்வீஸ் சார்ஜ்னு கேட்டீங்கன்னா பணம் தரணும்ல, அதனால நாங்க கும்பகோணத்துல கட்டியிருக்கோம், நாங்க கும்பகோணத்திலேயே பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டோம்.
ம் ம் ஆமாம். ஆ ஆ
இல்ல சார், கும்பகோணத்துக்கு பக்கத்துலேயே நிறைய நல்ல ஜாதகங்கள்லாம் எங்களுக்கு வந்திருக்குது, அந்த ஜாதகம் உங்களுக்கு அனுப்புறோம், அந்த பொண்ணு வீட்டுல பேசிட்டு தான் உங்களுக்கு அனுப்புவோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ஆ
சரிங்க அனுப்புங்க, நான் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னேன். இல்லை நாங்கள் போஸ்டர்ல தான் அனுப்புவோம், அஞ்சு ஜாதகம் அனுப்புவோம், அஞ்சு ஜாதகத்துக்கு ஐநூறுரூவா பணம் நீங்க வந்து போஸ்டர்ல வரும், நீங்க பணம் கட்டிடுங்க அப்படின்னாங்க.
ம் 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 ம்
சரிங்க அப்படின்னு சொல்லிட்டேன். போஸ்டர்ல வந்து ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபா போஸ்ட்மேன் வந்து கலெக்ட் பண்ணிட்டு போனாங்க.
ம் ம்
கையெழுத்து போட்டு வாங்கினதுக்கு அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, ஆஹ் என்னங்க வந்துடுச்சா உங்க வீட்டுக்கு வந்துடுச்சா அப்படின்னு கேட்டாங்க.
ம்
வந்துடுச்சுங்க அப்படின்னு சொன்னேன்.
ம்
பா பார்த்தாக்கா அதுல இருக்க ஜாதகத்துல மூணு பெண்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு.
ஓ
மூணு பெண்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு அந்த ஜாதகத்துல
ம் ம் ஆ ஆனால் உங்ககிட்ட வந்து அதை ஏமாற்றி ஜாதகம்.
அனுப்பியிருக்கிறாங்க.
ஆ ஆ
அந்த பெண்ணுக்கு கல்யாணம் ஆயிருக்குதா ஆகலையான்னு கூட தெ- தெரியாம இவங்க அனுப்பியிருக்கிறாங்க.
இல்லை, அவங்க கிட்ட இருக்கிற ஜாதகத்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி யாராவது கேட்டாங்கன்னா அதாவது அந்த ஊர் பகுதியில் இருக்கிறவங்கள வந்து அப்படியே கலெக்ட் பண்ணி அந்த ஜாதகம் இருந்துச்சுன்னா போட்டு அனுப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
சகோ இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கும்பகோணத்துக்கு பக்கத்துல உள்ள உள்ள ஏரியால உள்ள பொண்ணுங்க ஜாதகம் அனுப்புறோம்னு சொல்லிட்டு மெட்ராஸ்ல உள்ள பொண்ணுங்க ஜாதகம் வந்திருக்கு, காஞ்சிபுரத்துல உள்ள பொண்ணுங்க ஜாதகம் வந்திருக்கு.
ஆ ம் ம்
இது மாதிரி தூரமா உள்ள இடத்துல இருந்து அனுப்பியிருக்காங்க. அந்த அந்த தூரமும் அதிகம்.
ம்
அதுல இருக்கிற பெண்களுக்கும் திருமணம் ஆயிருக்கு. ஃபோன் பண்ணி அதுல இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டா இல்ல அந்த பொண்ணுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. இவங்க எத்தனை வருஷத்து ஜாதகத்தை வச்சு இதை மாதிரி எத்தனை பேரை ஏமாத்துறாங்கன்னு தெரியல ப்ரோ.
ம் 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 நீங்கள் கால் பண்ணி ஏதாவது திரும்ப எடுத்தாங்கன்னா?
திரும்பி நான் ஃபோன் பண்ணா அவங்க எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆ
நானும் வேற வேற நம்பர்ல இருந்து கூப்பிட்டு பார்த்தேன், எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம் ம்
ஆஹ் இது மாதிரி நான் மட்டும் ஏமாறல, ஏற்கனவே எங்க அம்மா ஏமாந்துருக்கிறதா சொன்னாங்க. இதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா போயிடுச்சு.
ஓ, இவங்க கிட்டேவா?
ஏன் தம்பி என்கிட்ட, ஆமா இவங்க கிட்டன்னு தெரியல, அவங்களுக்கும் மதுரையில இருந்து பேசுறதா தான் சொன்னாங்களாம்.
ம் ம்
சொல்லி எங்க அம்மா எழுநூறுவா பணம் கட்டினாங்களாம். தம்பி நீ அப்போ ஊர்ல கிடையாது, நான் எழுநூறுவா பணம் கட்டி அஞ்சு ஜாதகம் வாங்கினேன், மறுபடியும் நான் ஃபோன் பண்ணி பார்த்தா அவங்க ஃபோனும் எடுக்கல, நீ என்னை கேட்டுட்டு செய்யலாம்ல.
ம் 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 ம்
இல்லம்மா எனக்கு ஃபோன் பண்ணாங்க, வேலை செய்யற இடத்துல இருந்தேன்.
ம்
இப்போ எனக்கு வயசு முப்பத்தெட்டு ப்ரோ.
ம் ம் ம்
ரொம்ப தீவிரமா பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க.
ம் ம்
சரி ஏதோ ஒரு வழியில நம்மளுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உங்களை உங்க ஜாதகத்தை பார்த்துட்டு ஒரு பொண்ணு வீட்டுல ஓகே சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் என்கிட்ட பேசுறாங்க. பேசும்போது அதாவது உங்க ஜாதகத்தை ஒரு பொண்ணு வீட்டுல இங்க உள்ளவங்க பார்த்தாங்க, ஓகே சொல்லியிருக்காங்க, எங்க தகவல் மையம் மூலியமா பேசியிருக்கிறோம், நீங்க பணம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு நாங்க ஜாதகத்தை அனுப்பி விடுறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் ம். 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 ம்.
சரி, நம்மளுக்கு தான் ஏதோ ஒரு வகையில அமைஞ்சா போதுமேன்னு சொல்லிட்டு நம்மளும் ஓகே சொல்றோம்.
அதான் கரெக்டா குறி வச்சுதான் அதை என்ன பண்றாங்களா?
குறி வச்சு பண்றாங்க. அது ரொம்ப எனக்கு வருத்தமா இருக்கு. எனக்கு காசு போறது பிரச்சனை இல்லை ப்ரோ. இது மாதிரி எத்தனை பசங்க ஏமாறுவாங்க.
இல்ல, அதை தாண்டி இது வந்து ஆ, பசங்களுக்கு ஒரு புறம் நடக்கும்போது ம், பெண் வீட்டாருக்கும் இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஸோ வன்னியர் பெண்கள் வந்து யாராவது அவங்க சைடு வந்து ஏதாவது வரன் தேடல்.
என்னை பொறுத்த வரைக்கும் என் சமுதாயத்தை சேர்ந்த தம்பிகளோ தங்கச்சிகளோ பாதிக்கப்படக்கூடாது.
ஆ புரியுது புரியுது.
உங்களால முடிஞ்சது ஏதாச்சும் இதை நீங்க ஒரு விழிப்புணர்வு கொடுத்தீங்கன்னா போதும்.
இல்ல இல்ல, எனக்கு நான் தான் அஹ், ஏன்னா எனக்கு இது மாதிரி நிறைய கால்ஸ் வந்திருக்கு. எனக்கும் வந்து அதாவது வந்து என்ன சொல்றதுன்னா, நீங்க வந்து வரன் தேடுறவங்களா, இல்ல ஆக்சுவலி வந்து திருமண தகவல் மையம் வச்சுன்னு இருக்கீங்களா, உங்க நம்பர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொடுத்தாங்க.
ம். ம்.
ஆஹ் நீங்க எங்க என் பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் உங்களுக்கு எனக்கு ப்ரொஃபைல்லாம் அமைச்சிருக்காங்க. ஆஹ் இல்லைங்க, நான் அந்த மாதிரி விஷயமும் இல்லை, நான் ரொம்ப சின்னதான் வயசு, எனக்கு முப்பத்தி ஒரு வயசு தான் ஆகுது, நம்ம அது மாதிரி எந்த இதுவும் பண்ணலை ஆஹ் அப்படின்னு வந்து சொல்லும்போது கூட அவங்க தொடர்ச்சியா வந்து இல்லை உங்க நம்பர் தான் கொடுத்தாங்க, குறிப்பிட்டவங்க கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என் நேம் சொல்லி தான் விமல்வர்மன் இவங்க கிட்ட சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து வரன் அமைஞ்சிரும் அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு வந்திருக்கு.
ம். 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 ம்.
இப்போ ரீசெண்டாக தான் ஒரு ஆறு மாசமா எனக்கு எந்த தொந்தரவும் இல்லை. அதுக்கு முன்னாடி வரைக்குமே வந்து தொடர்ச்சியா ஃபோன் வரும். ஆஹ் அந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்க, அவங்க அக்காங்க, அது மாதிரி இருக்கிறவங்க ஃபோன் போட்டு என் தம்பிக்கு வந்து வரன் தேடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அது மாதிரி.
ம். அதான் இப்ப எங்களை மாதிரி குடும்பத்துல இருந்து பேசியிருப்பாங்க ப்ரோ.
ஆமாம்.
ஆனா உங்க நம்பரையும் யாரோ ஒருத்தவங்க மிஸ்யூஸ் பண்ணிருக்கலாம்ல.
ஆ ம- இல்ல, எனக்கு இது நீங்க சொல்லும் போது தான் எனக்கு அது வந்து ரியலைஸ் ஆகுது. ஒருவேளை வந்து இந்த திருமண தகவல் மையங்கள் இது மாதிரி நடத்துறவனுங்க வந்து என்னுடைய நம்பரோ இல்ல மத்தவங்க.
ஒரு ஸ்கேம் பண்றாங்க ப்ரோ கண்டிப்பா. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னோட ஜாதகத்துல என்னோட ராசி சிம்ம ராசி மக நட்சத்திரம் கரெக்டா சொல்றாங்க.
ஆ, ம் ம்.
சிம்ம ராசி மக நட்சத்திரம், நீங்க கும்பகோணத்துல இருந்து பேசுறீங்களா, ஜெகன் தானே அப்படின்னு கேக்குறாங்க பேசும்போது. அப்போ அப்போ நம்மளோட நம் சரி உறுதியாயிடும்.
அ- அப்படி அப்படி கேட்கும் போதே நம்ம வந்து உறுதி ஆயிடுவோம். சரி, ஓ தெரிஞ்ச.
இது திருமண தகவல் மையத்துல என்ன அந்த கால்லயுமே கூட திருமண தகவல் மையம் தான் வருது ட்ரூ கலர்லயும்.
ம் ம் ம். இல்ல அது
அதுக்கு முன்னாடிலாம் வரும்போது அந்த இது ஃப்ராடு கால்னு சொல்லி வரும். அதை நாங்கள் அட்டன் பண்ண மாட்டோம்.
ம் ம்.
சிகப்பு கலர்ல காமிக்கும், அட்டன் பண்ண மாட்டோம்.
இல்ல, அது நார்மலாவே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாமே வந்து திருடுறவனுக்கு எல்லா வழியிலயும் வந்து திருடுறதுக்கான வேலையெல்லாம் பா அபிஷியலாவே பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க.
பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏன்னா இங்க இப்ப கும்பகோணம் நியர்பை வந்து பாத்தீங்கன்னா திருமண தகவல் மையமா இருந்துச்சு அப்படின்னா நாம வந்து ஈஸியா அவனுங்கள நேர்ல பாத்துருவோம்.
ம். டக்குன்னு போய் நேர்ல பாத்துருவோம். இவங்க மதுரைன்னு சொல்றாங்க
ஸோ மோஸ்ட் ஆஃப் பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு உங்களை மாதிரி ஒரு பத்து பேர் கட்டினா கூட ஒரு ஐயாயிரம் போகும்.
ப்ரோ. இதுல நான் ரொம்ப மன உளைச்சல் ஆனது, மெட்ராஸ்ல இருந்து இதே மாதிரி ஒரு ஸ்கேம் எனக்கு பண்ணாங்க. மூவாயிரம் ரூபாய் என்ன ஏமாத்துனாங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாமே வேற சமூகத்து பெண்களோட ஜாதகம் அனுப்புனாங்க.
ஓ.
நானும் அவங்கள்ட்ட கேட்டேன், நாங்க வந்து மாற்று சமூகத்துல கல்யாணம் பண்றோம்னு உங்கள்ட்ட சொல்லல, நீங்க ஏன் வந்து மாற்று சமூகத்து பெண்களோட ஜாதகமா அனுப்புறீங்க?
ம் ம்.
அதுக்கு அந்த பொண்ணு சொன்ன பதில் என்ன தெரியுங்களா?
ம்.
உங்க சமுதாயத்துல இருக்க எல்லா பொண்ணுங்களுமே நிறைய படிச்சிருக்காங்க, அதனால தான் நான் இதை அனுப்பணும்.
ம்
நீங்க பேசி தான் அனுப்பியிருக்கீங்களா? இப்போ உதாரணத்துக்கு நான் கலப்பு திருமணம் செய்ய விரும்பல, ஒருவேளை நான் பண்ண விருப்பப்பட்டாலுமே பொண்ணு வீட்டில் அதை ஒத்துப்பாங்களா அப்படின்னு நான் கேட்டதுக்கு அதெல்லாம் ஒத்துப்பாங்க சார் அப்படின்னு சொல்றாங்க.
ம். இல்ல அப்படி பண்ணி அது இன்னும் பெரிய ஸ்கேமா மாத்துறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குல்ல. அவங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணுங்களே கல்யாணம் பண்ணி வச்சு நாளைக்கு அந்த பொண்ணு வந்து விட்டுட்டு நம்மளை விட்டுட்டு நம்மளுடைய விஷயங்கள் இப்படி நிறைய நியூஸஸ்.
பண்ணலாம் பண்ணலாம்.
ஏன்னா இது இல்லை, நான் இதெல்லாமே வந்து ரொம்ப வித்தவுட் கேர்லெஸ்ஸாக தான் இருந்தேன். ஏன்னா நம்ம ஏன்னா நான் மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான விஷயங்கள் வந்து எங்கெங்கேயோ தான் கேள்விப்படுறோம். பட் ஆனால் மேக்சிமம் இது மாதிரியான விஷயங்கள் என் காதுகளுக்கு இப்படி வரல. ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் தான் எனக்கு வந்து இந்த விஷயத்தை எடுத்துன்னு வந்து சேர்த்துருக்கீங்க. மே நான் இந்த ஒரு ஆங்கிளில் இது வரைக்குமே யோசிச்சதும் இல்லை. இப்படி ஒரு இப்படி ஒரு ஃபோர்ஜரி வந்து மற்றவங்களை ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு நியூஸ்ல பார்த்துருக்கோம்.
சரிங்க.
பட் ஆனால் இது ஒரு அஹ் இது ஒரு ஸ்கேமா இவ்வளோ பெருசா மாறி இருக்கு அப்படின்னா, நான் கும்பகோணத்துல நீங்க ஒரு ப்ரொஃபைலை கொடுக்குறீங்கன்னா அது எப்படி மதுரையில இருக்கிறவனுக்கு பாஸ் ஆகுது அப்படின்றது எனக்கு பெரிய கொஸ்டினா இருக்கு.
ஆமா ஆமாம் ப்ரோ. ம்.
அப்போ நீங்க கொடுத்த இடத்துல இருக்கிறவனுங்க எவனாவது அவனுங்களுக்கு லிங்க் வச்சு அவனுங்க தப்பு பண்றானுங்களா, இல்ல கொடுத்த இடத்துல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு சின்னதா ஒரு நேமை வந்து வச்சுக்கிட்டு அவங்க எதனா பெரிய ஸ்கேம் பண்றாங்களான்னு தெரியல.
பண்றாங்கன்னு தெரியல. இதுல நம்மளோட சங்கம் வந்து பாதிக்கப்படக்கூடாது, வன்னியர் சங்கம் வந்து பாதிக்கப்படக்கூடாது.
இல்ல சங்கத்தின் மூலமாக தப்பு பண்றவங்களும் இருப்பாங்க. நான் நான் நம்ம சம நம்ம சமுதாயன்றதுக்காகன்றதுக்காக நம்ம எதுவுமே பண்ண முடியாது. தப்பும் செய்யலாம், தப்பும் செய்யாமலும் இருக்கலாம்.
சரிங்க.
ஏன்னா இந்த சமூகத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நல்லவங்கன்னு சொல்லிட முடியாது, எல்லாருமே கெட்டவங்கன்னு சொல்லிட முடியாது.
இருக்கலாம், அதான்.
எல்லா எல்லா இது எல்லா சமூகத்துக்குமே பொருந்தும்.
ஆமாம் ப்ரோ.
ஏன்னா இங்க ஸ்கேம் பண்ண திருட ஆரம்பிக்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வழியிலையுமே திருடுவான்.
கண்டிப்பா.
எல்லா விஷயத்துல இருந்தும் எல்லா திசையில இருந்துமே திருட ஆரம்பிப்பான்.
கண்டிப்பா.
எனக்கு இது ரெண்டு ஆங்கிள் யோசிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ எனக்கு நீங்க ஒரு டீட்டெயில் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்க டீட்டெயிலை நான் அடுத்தவங்களுக்கு கொடுத்தா மட்டும்தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னார்ட்டு நீங்க பேசுனீங்களா அப்படின்னு உங்களுக்கு தொடர்பையே கொள்ள முடியும்.
ம்.
நான் வந்து எந்த டீட்டெயிலுமே யாருக்குமே கொடுக்கல அப்படின்னா அது வந்து இதாகும்.
ம்.
ஸோ மேபி வந்து இவங்க நார்மலாக கூட அதை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கலாம்.
ஆமா.
ஏன்னா மேபி வந்து நிறைய திருமண தகவல் மையங்கள் இருக்கிறதுனால அங்கங்கே ப்ரொஃபைலை வந்து ஷேர் பண்ணியிருக்கலாம். இல்லை வந்து இன்னைக்கு தான் நிறைய வாட்ஸ்அப் குரூப்லாம் நிறைய இருக்குல்ல.
வாட்ஸ்அப் குரூப் இருக்குல்ல மேடம், இருக்குல்ல ப்ரோ.
ஆ ஆ
இப்போ என்னன்னு கேட்டேன்னா அவங்களும் சொல்றாங்க, இல்லைங்க வாட்ஸ்அப்ல அனுப்புனீங்கன்னா ரெண்டு நிமிஷத்துல வந்துட போகுது ஜாதகம், ஜிபேல இருந்து நான் காசு போறதுக்கு ரெண்டு நிமிஷம் ஆகாது, நீங்க ஏன் போஸ்டர்ல அனுப்புறீங்கன்னா, இல்ல சார் எங்களோட ப்ரொசீஜர் இதுதான், நான் போஸ்டர்ல தான் அனுப்புவோம்.
ம் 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 இல்லை போஸ்டரில் அதாவது வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புனா டிஜிட்டல் ரைட்ஸாக மாறிடும்.
சரி ஓகே.
அதை வந்து ஆஹ், நாளைக்கு வந்து ஃபோன்லேயே வச்சுப்பாங்க.
ம்.
ஃபோனில் வச்சுக்கிட்டாங்கன்னா ஈஸியாக கம்ப்ளைண்ட்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால பண்ண முடியும்.
ம்.
இப்படி இந்த நம்பர்லேருந்து வந்துச்சு அப்படின்னா போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது கேஸ் ஃபைல் ஆச்சுன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் மூணு பேர் அப்படின்னு நிறைய கேசஸ் ஃபைல் ஆச்சு அப்படின்னா அவங்கள வந்து அந்த டீமை வந்து ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிடுவாங்க.
ம். ம். ஃபைன். என்னை பொறுத்த வரைக்கும் இதை மாதிரி இன்னும் எத்தனை பேர் ஏமாந்துருக்காங்கன்னு தெரியல.
இல்லை பண்ணியிருப்பாங்க பண்ணியிருப்பாங்க ப- கண்டிப்பா மேக்சிமம் வந்து யார்கிட்ட இந்த விஷயங்களை எடுத்துட்டு போய் சேர்க்கறதுன்னு தெரியாம நிறைய பேர் இருக்கலாம்.
அவங்களும் முன் வந்து சொன்னாங்கன்னா. ஆமாம் ப்ரோ. இப்போ எனக்குமே யார்கிட்ட போய் சேர்க்கறதுன்னு தெரியல, டக்குன்னு உங்க ஞாபகம் தான் வந்துச்சு.
ஆஹ்
முதல்ல இதுக்கு ஒரு விழிப்புணர்வு வேணும்னு தான் முடிவு பண்ணேன்.
இல்ல சந்தோஷம். நான் இல்ல இல்ல கண்டிப்பா கண்டிப்பா இது நல்ல விஷயமா தான் நான் யோசிக்கிறேன். மேபி ஏன்னா ஆஹ் பணம் நெக்ஸ்ட் தான். பணம் நம்ம கொடுக்கறது இது இதுல நிறைய பேருக்கு மன உளைச்சல்னு ஒண்ணு இருக்கு, பாதிப்பு ஒண்ணு இருக்கு.
நெக்ஸ்ட் தான்.
அது எந்த எந்த விஷயத்தாலும் அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. ஈஸியாக அடுத்தவன் சம்பாரிச்சுட்டு போகிற விஷயத்தை தாண்டி மன உளைச்சலை வந்து ஒரு ஒரு நம்பிக்கையை கொடுத்து அவங்களுடைய டைம் வேஸ்ட் இருக்குது. அப்புறம் ஃபேமிலிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 மைண்ட் செட்டில் இருப்பாங்க. பெரியவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம். உலகம் இன்னைக்கு எந்த இடத்துக்கு போகுதுன்னா எதை எதெல்லாம் எந்தெந்த முறையில் ஏமாற்ற முடியுமோ எல்லா வழியிலுமே ஏமாத்துறாங்க.
ஆமாங்க.
ஸோ அது ரொம்ப பெரிய வருத்தம் தான். அதே போல் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணது எனக்கு கொஞ்சம் பெரிய நல்ல விஷயமா பார்க்குறேன். ஏன்னா நம்ம மக்கள்கிட்ட இதை எடுத்துகிட்டு போய் முடிஞ்ச அளவுக்கு நான் ஷேர் பண்ணிவிடுவேன். வாய்ஸ் நோட்டை இப்போ வாய்ஸ் ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சேனலில் போட தான் போகிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க ப்ரோ.
மேபி பார்க்குறவங்க அட்லீஸ்ட் வந்து பார்க்குறவங்க அந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டோம்.
சரிங்க. தெரிஞ்சுக்கிட்டு ஏமாறாம இருக்கட்டும் ப்ரோ.
ஆமாம், ஏமாறட்டும். ஏன்னா இந்த சமூகத்துக்குள்ள எந்தெந்த விஷயங்களோ சொல்லிட்டு தான் இருக்கிறோம். குடிக்காதீங்க, இதை பண்ணாதீங்க, அதை பண்ணாதீங்க, பொண்ணு வீட்டில் இருக்கிறவங்கள பையன் வீட்டில் இருக்கிறவங்க இந்த இந்த விஷயங்களை எதிர்பார்க்காதீங்க, எல்லா விஷயத்தையுமே தொடர்ச்சியாக தான் நம்ம விழிப்புணர்வாக வீடியோஸை முடிஞ்ச அளவுக்கு கொடுத்துட்டு இருக்கிறேன். ஏன்னா அது எத்தனை பேர் அது ரியலைஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. அட்லீஸ்ட் இந்த விஷயமும் இது பண்ணால் நிறைய பேர் இது மாதிரியான விஷயங்கள்ல ஃபேக் கால்ஸோ இது மாதிரி இடத்துல வந்து ஏமாறாம நிற்பாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் ஒரு ஒரு முயற்சி எடுத்ததுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு தான் வந்து பெரிய இதை சொ
இல்ல இல்ல சகோ, உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா இதை எப்படி கொண்டு போய் சேர்க்கணும்னு தெரியாம தவிச்சிட்டு இருந்தேன்.
ஆ
ஆஹ் உங்கள்கிட்ட சேர்த்துட்டேன். நீங்க நம்ம மக்களுக்கு மட்டும் ஒரு விழிப்புணர்வு கொடுத்தா அது எனக்கு சந்தோஷம்.
இல்லை இல்லை கண்டிப்பாக கண்டிப்பாக நான் இதை பதிவு பண்ணிவிடுவேன் நான். ஸோ அது ஏன்னா இப்போ உங்களுக்கு இந்த இப்போ ஒரு அந்த அஞ்சு ப்ரொஃபைல் அப்படின்றது நீங்கள் ஏமாந்துருக்கீங்க, உங்களுடைய வீட்டில் இருக்கிற அம்மா ஏமாந்துருக்காங்க, அப்புறம் நீங்கள் வந்து சென்னையில இருந்த ஒரு சைடு ஏதோ ஒரு மூணாயிரம் ரூபாய் அஞ்சு ப்ரொஃபைலுக்கு அப்படி ஏமாந்துருக்கீங்க அப்படின்னா இது ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜெகன் அப்படின்ற ஒரு நபர் கிடையாது.
ஆமா ஆமா
இந்த சமூகத்துக்குள்ள எத்தனையோ நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ப்ரொஃபைல்ஸை கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ விஷயங்களை பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா.
அப்படி அவங்க எத்தனையோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏமா ஏமாறதுக்கான விஷயங்கள் நிறைய ஏமாந்துருக்கலாம் ஏமாந்துருக்கலாம்னு நினைக்கிறேன்.
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
ஸோ கண்டிப்பா. ஸோ அது ஸோ இந்த ஒரு கண்டிப்பா இப்போ இப்படி இருக்கிற விஷயங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
கண்டிப்பா ஏமாந்துருப்பாங்க ப்ரோ. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்.
ஏன்னா நான் வாய்ஸ் ஓவர்ல தான் நான் கேட்கறேன், நேரடியா இருந்தா கேட்டிருக்க முடியும். அட்லீஸ்ட் அட்லீஸ்ட்
சரிங்க சரிங்க. நான் சொல்ல விரும்புறது என்னன்னு கேட்டேன்னா, இப்போ எனக்கு வந்து வயசு கூடுதலாயிட்டு ப்ரோ. நம்ம சொந்தங்கள்ல பொண்ணு இல்லை.
ம் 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 ம்
சென்னை வெளியில பார்க்கணும்னு சொல்லி தகவல் மையத்துல போயிட்டு நம்மளோட ப்ரொஃபைலை கொடுக்குறோம்.
ம் ம்
நம்ம எந்த தகவல் மையத்துல கொடுத்தோமோ அந்த தகவல் மையத்துல இருந்து ஃபோன் வந்தா மட்டும் ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம்.
ம் ம்
புதுசா நம்ம நம்பருக்கு வேற வேற இடத்துல இருந்து ஃபோன் பண்ணுவாங்க, அதை நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ண வேணாம். ஏன்னா அவங்க கண்டிப்பா அதே மாதிரி ஸ்கேமரா தான் இருப்பாங்க.
ம் ம்
இதுதான் என்னுடைய அனுபவம்.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம எ- எங்க கொடுத்தோமோ அங்கேருந்து கூப்பிட்டா மட்டும் நம்ம பதில் சொன்னா போதும்.
சொல்லுங்க.
இவங்க கண்டிப்பா பொண்ணு வீடு இருக்கு, பொண்ணு வீட்டுல பேசுனாங்க, அவங்க போட்டோ பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க, ஒரு பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லுவோம், நம்மளுக்கு டக்கு சரி ரைட் நம்மள ஒரு பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லிடுச்சு, இதுக்கப்புறம் நம்மளுக்கு கல்யாணம் ஆயிடும்னு நம்ம ஏமாந்துடக்கூடாது.
ம் ம் ம். இல்ல அந்த அதுதான் அந்த அந்த ஒரு விஷயம் தான் அவங்க ஏமாத்துறதுக்கான விஷயமா வச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம் ப்ரோ.
தெளிவா பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுல இன்னும் ஒரு பெரிய ஷாக் என்னன்னா, பொம்பளைங்களே தான் அந்த வேலையை, அதாவது பெண்களை வச்சுதான் பேசுறாங்கன்னு.
ஆமா, முழுக்க முழுக்க பெண்கள் மட்டும்தான் பேசுறாங்க. இது வரைக்கும் ஆண்கள் பேசுனதே கிடையாது இது சமாச்சாரமா.
ஓ, ஏன்னா அப்பதான் வந்து கால் லிஃப்ட் பண்ணுவாங்க, பேசுவாங்கன்ற மைண்ட் செட்டா இன்னும்.
நம்மளும் பொம்பளை பிள்ளைங்க டக்குன்னு பேசிட மாட்டோம்ல ப்ரோ.
ஆ இது ஏமாந்துட்டு மேலே அவங்களை திட்ட முடியாது.
சப்போஸ் ஒரு ஏமாந்துட்டாலுமே இப்ப
இல்ல சார் நான் வந்து வேலைக்கு தான் வேலைக்கு தான் வந்தேன், இல்லை எனக்கு இது என்னுடைய ஒர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேம் பண்றதுக்கு எல்லா வேலையும் சரி.
திட்ட முடியாது ஆஹ் அப்படின்னு சொல்லிடுவாங்க. நிறைய வாய்ப்பு இருக்கு.
ஓ, இது ஒரு ஒரு பெரிய இஷ்யூ இது. கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இதை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை அட்லீஸ்ட் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா எனக்கு ரொம்ப இதுவா இருக்கு. ஏன்னா அப்பா எவ்வளோ பெரிய விஷயம் இது. இப்படிலாம் ஏமாத்தி அதில் சம்பாரிச்சு என்ன பண்ண போறாங்க?
என்ன பண்றது சொல்லுங்க.
அப்படி நான் என்ன பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, கர்மான்னு ஒண்ணு இருக்கு. அடுத்த தலைமுறைக்கு அடுத்த தலைமுறைக்கு அவங்க என்ன சேர்த்து வச்சிட போறாங்க?
கர்மா கண்டிப்பா.
கோடி கோடியா சேர்த்து வச்சா கூட ஒண்ணுமே இல்லை. இப்போ ரீசெண்டா ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி கூட ஒரு நியூஸ் பார்த்தேன். அஞ்சு கோடி ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா இழந்துட்டு ஒரு ஃபேமிலியை வந்து பார்த்தீங்கன்னா சூசைட் பண்ணிக்கிட்டாங்க, டாக்டர் ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ்ல பார்த்தேன். ஆஹ் கடனாகி. ஸோ இது கர்மாவா தான் நான் யோசிக்கிறேன். இது காமனா அது எதையுமே வந்து நம்மளால, இதெல்லாம் பெரிய தப்பு.
பெரிய தப்பு, பெரிய தப்பு.
ஆஹ் பெரிய பெரிய தப்பு. முடிஞ்ச அளவுக்கு நீங்க எடுத்துட்டு வந்து சேர்த்ததுக்கு பெரிய நன்றி பிரதர். கண்டிப்பா நான் இன்னைக்கே இந்த விஷயத்த நான் சேனல்ல வந்து பதிவு பண்றேன் நான்.
நன்றி நன்றி ப்ரோ.
நன்றி, நன்றிங்க பிரதர், நன்றிங்க பிரதர்.
நன்றி.
சரிங்க பிரதர். ஆ ஆ சரிங்க பிரதர்.
வச்சுட்டுங்களா?
ஆ சரிங்க. ஆ சிவாய.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.